அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த டைம்ஸ் ஆஃப் India பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. இது என்னென்னா, பிரதமர் நரேந்திர Modi அவருடைய ஒரு நேர்காணல். இந்த நேர்காணலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பு எந்த ஒரு பத்திரிகையாளர்களையும் சந்திக்காத பிரதமர் Modi இப்போது தனிப்பட்ட முறையில் சில நிறுவனங்களை அணுகி நேர்காணல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. முதற்கட்ட தேர்தலுக்கு முன்பாக நாம் சில நேர்காணல்கள் பார்த்தோம். Tamilnadu டில் ஒரு தந்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்துருந்தாரு, அப்புறம் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுத்துருந்தாரு. அப்புறம் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு இப்போது டைம்ஸ் ஆஃப் India வுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இதில் அவர் பேசிய பல விஷயங்களும், தேர்தல் பிரச்சாரத்தில் பேசின பல விஷயங்கள் என்பது மீண்டும் அடிக்கோடிடப்பட்டிருக்கு. அப்படி தான் இந்த பேட்டி என்பது வந்திருக்கு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பேட்டி ஆரம்பிக்கக்கூடிய இடம் என்பது எவ்வளவு இடங்களில் என்டிஏ கூட்டணி, பிரதமர் Modi யினுடைய என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கிற இந்த பேட்டி என்பது பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கு. குறிப்பாக Modi யினுடைய கேரண்டி, தென்னிந்தியாவில் அவர்களுடைய வெற்றி, பாஜகவினுடைய வெற்றி பற்றி அவருடைய பார்வை, அப்புறம் இந்த சமீப காலங்களில் தேர்தலில் அவர் முன்வைத்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது சொத்துக்களை எடுத்து பகிர்வது அப்படின்னு தொடர்பாக அவர் வைத்த காங்கிரஸ் மீதான குற்றச்சாட்டுகளை தொடர்பாக நிறைய பேசியிருக்காரு. இல்லை கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த இதற்கு முன்பு காங்கிரஸும் ஆகட்டும் India கூட்டணி தரப்பிலும் ஆகட்டும் பாஜக மீது வைக்கப்பட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்பது, அவர்கள் இந்த 400 இடங்களை அவர்கள் பெற மாட்டாங்க, அது ஒரு பொய்யான பிம்பம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த 400 இடங்களை பெறுவது தொடர்பாக அவர்களும் இன்றைக்கு பாஜகவினர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முன்பு India கூட்டணியினர் என்ன சொன்னாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பை திருத்துவதற்காகத்தான் அவர்கள் அந்த 400 இடங்களை கேட்கிறாங்க, அந்த 400 இடங்களை பெறப்போவதாக அவர்கள் சொல்கிறாங்கன்னெலாம் குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கி பாஜக அதற்கு ஒரு புது விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஏன் 400 இடத்தை கேட்கிறோம் அப்படின்னா, இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான உரிமைகளை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு இந்த 400 இடம் வேணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இயல்பில் ஓபிசி இடஒதுக்கீடு தொடர்பாக பாஜக எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுத்திருந்தது, இடஒதுக்கீடுக்கு எதிராக அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபட்டாங்க அப்படின்னு கடந்த கால வரலாறுகளை நாம் பார்த்திருக்கோம். ஆனால் இந்த சமயத்தில் இந்த இடஒதுக்கீடு தொடர்பாகவும் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான சொத்துக்கள் பாதுகாப்பு தொடர்பாகவும் அவங்க அதிகமாக பேசுகிறாங்க. அதற்கு அவர்கள் எதிராக வைக்கக்கூடிய இடம் என்பது இஸ்லாமியர்களாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு என்பது மடைமாற்றம் செய்வதாக, மடைமாற்றம்னா எஸ்சி எஸ்டி மக்கள் பக்கம் திருப்பி விடுவது, ஓபிசி மக்கள் பக்கம் திருப்பி விடுவது மாதிரியான யுக்திகள் இந்த காலத்தில் பாஜக கையாண்டிருக்கு. அதையும் இந்த நேர்காணலில் அவர் பேசியிருக்கார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடுக்கு ஆபத்து ஏற்படும்னு India கூட்டணி சொல்லிட்டு இருந்த நிலையில், அங்கே இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த 400 சீட்டை கேட்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு பாஜக நகர்ந்து இருக்கிறது. அதற்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் என்பது இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் தொடர்பாக அவர்கள் சமீபத்தில் பேசின ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாட்டினுடைய வளங்கள் இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு மன்மோகன் சிங் சொல்லியிருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கணக்கிடப்பட்டு அது இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன் வச்சிருக்கிறார். தேர்தல் அறிக்கையில் இதை குறிப்பிட்டிருக்காங்க அவர்கள் சொன்னாலும் காங்கிரஸில் அந்த மாதிரியான எந்த ஒரு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடங்கள் என்பது அது எதுவுமே இல்லை. ஆனால் அவர் இந்த மாதிரியான வாதங்களை, இந்த போலரைசேஷன், ஹிந்து போலரைசேஷனை அவர் ட்ரை பண்ணுறாரு. நேரடியாக அயோத்தி தொடர்பாக அவர்கள் பல இடங்களில் பேசி அதன் மூலமாக ஆதாயம் தேட நினைச்சிருந்தாங்க. ஆனால் அது எந்த அளவு கை கொடுக்காத நிலையில் இப்போது வெல்ஃபேர் தொடர்பாக, மக்கள் நலன் தொடர்பான விவகாரங்கள் மூலமாக இந்து போலரைசேஷனை அவங்க கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டாகட்டும், ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டாகட்டும் கடந்த 10 ஆண்டுகளில் மீறப்பட்ட பல இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம். உதாரணமாக யூஜிசி வந்து இடஒதுக்கீட்டை மத்திய கல்வி நிறுவனங்கள் அமல்படுத்த தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு விவகாரங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் அது பூதாகரமாக ஆனதுக்கப்புறம் மத்திய அமைச்சகம் அது தொடர்பாக விளக்கம் கொடுத்தாங்க. அதை ரத்து செய்வதாக, அந்த அறிக்கையை, சுற்றறிக்கையை ரத்து செய்வதாகலாம் சொன்னாங்க. ஆனால் இயல்புல மத்திய கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக சென்னை ஐஐடி மாதிரியான இடங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கு இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி கோட்டாஸ் அதெல்லாம் எவ்வளவு நிரப்பியிருக்கிறாங்க, ஓபிசி மக்களுக்கான பிரதிநிதித்துவம் அங்கே பேராசிரியர், துணை பேராசிரியர்களுக்கு எந்த அளவு இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிற புள்ளி விவரங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிர்ச்சி தரக்கூடிய விவரங்களாக இருக்குது. ஜெனரல் கோட்டாவில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமான பணியாளர்கள், பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எஸ்சி எஸ்டிக்கான பிரதிநிதித்துவமும் ஓபிசிக்கான பிரதிநிதித்துவமும் அங்கே வந்து இன்னும் நிரப்பப்படாமல் இருப்பது, உறுதி செய்யப்படாமல் இருப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில தான் இவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான ஒரு சூட்சமத்தை கையில் எடுப்பதாக அவர்கள் பேசியிருக்காங்க. பிரதமர் நரேந்திர Modi யும் இந்த நேர்காணலில் அதிலிருந்து தான் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொன்று அவர் பேசுவது, இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய கேரண்டி அப்படின்னு அவர் பேசுகிறாரு. கேரண்டி அப்படின்னா Modi க்கா கேரண்டி நம்ம பல இடங்கள் அவர் பிரச்சாரங்களில் பார்த்தோம். Guarantee is far more than a word அப்படின்னு அவர் பயன்படுத்துகிறார். அதாவது இது என்னுடைய ஹார்ட் ஒர்க்குக்கும் அதாவது கடின உழைப்பிற்கும் அர்ப்பணிப்புக்குமான ஒரு வார்த்தை அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அதை பார்க்கும்போது 10 ஆண்டுகளுக்கு முன்பாக 2014 தேர்தலில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் என்பது என்ன ஆனது அப்படிங்கிற கேள்வி நமக்கு ஒரு சேர எழுது. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கான வேலை வாய்ப்பு என்பது, அதே மாதிரி பெட்ரோல் விலை குறைப்பதாகட்டும், விலைவாசி உயர்வாகட்டும், ஊழல் இல்லாத India வாகட்டும், கருப்பு பணமாகட்டும், அதை மீட்டு கொண்டு வருவதாகட்டும், இந்த எந்த ஒரு கேரண்டி பற்றியுமே பேசாமல் அவர் தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக குறிப்பிடுவது எது அப்படின்னா, எல்லா வீட்டுக்கும் நான் குடிநீர் இணைப்பு கொடுத்தேன், எல்லாத்துக்கும் நான் வீடு கட்டி கொடுத்தேன். வீடு கட்டி கொடுத்ததுல கூட அவர் சொல்லக்கூடிய புள்ளி விவரங்களை காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ப. சிதம்பரம் நிராகரிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கவர்மெண்ட் சொல்லியிருக்கக்கூடிய அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 5000 வீடுகள் வரைக்கும் கட்டி கொடுத்துருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படி இயல்புல அது என்பது சாத்தியமே இல்லை, அதை நம்ம திரும்பவும் தணிக்கை செஞ்சாதான் அதோடைய விவரங்கள் தெரியும் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதெல்லாம் தான் பிரதமர் Modi தன்னுடைய சாதனையாக குறிப்பிடுகிறார். அவர் சொல்லும்போது கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு வலிமையான அடித்தளம் என்பது நாட்டில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டார். ஆனால் இயல்புல நாம் பார்க்கும்போது முதல்ல சொன்ன மாதிரி இளைஞர்களுக்கான, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது இன்னும் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்குது. உலக தொழிலாளர் அமைப்பு அது சொல்லக்கூடிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 74% வேலை செய்ய வாய்ப்புள்ள இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலங்களில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் என்பது அதிகரிச்சிருக்கு, முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு. அப்போது இந்த கேரண்டிலாம் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வியும் பிரதமர் Modi யினுடைய பேட்டியை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. தென்னிந்தியா குறித்தும் அவர் நிறைய பேசியிருக்கிறார். அதில் அவர் வந்து இந்த முறை எங்களுக்கு தென்னிந்தியாவில் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய இடங்கள், வாக்கு சதவீதங்களை நாங்கள் பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் தென்னிந்தியாவை குறித்து வைக்கக்கூடிய மதிப்பீடுகள் இங்கு வந்து மாநில கட்சிகளும் காங்கிரசும் தான் ஆட்சி செய்கிறாங்க. அதனால் மக்களுக்கு ஒரு வித அதிருப்தி என்பது இருக்கிறது. அவர்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஊழலும் நெப்போட்டிசம், வாரிசு அரசியலும், அதே மாதிரி மிஸ்கவர்னன்ஸ், நிர்வாக திறமையின்மையும் என்பது இங்கே இருக்கிறது. இதை களைவதற்கு பாஜக தான் வரணும்னு சொல்கிறாரு. நம்ம கொரோனா காலங்களில் பார்த்தோம், தென் மாநிலங்களில் வேலை செஞ்ச வடமாநில தொழிலாளர்கள் எம்மாதிரி நடத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறது. அதாவது கொரோனா காலங்களில் இங்கிருந்து அவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு போவதற்காக வழி இல்லாமல் நடந்தே போனதை நம்ம பார்த்தோம். நான் தனிப்பட்ட முறையில் சென்னை பகுதிகளில் சுற்றும் போது, இது தொடர்பான செய்திகளை சேகரிக்க சுற்றும் போது, இங்கே அப்போது இருந்தக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு புது சைக்கிள்லாம் வாங்கினாங்க. அங்கே அந்த சென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய எங்கெல்லாம் சைக்கிள் கிடைக்குதோ சைக்கிள்லாம் வாங்கிட்டு அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு நான் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் இந்த மாதிரியான மாநிலங்களுக்கு போகிறதுக்காக சைக்கிளை மிதிச்சுட்டு போனதெல்லாம் பார்க்க முடிந்தது. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்தில் ரயில்வே தண்டவாளங்களின் வழி நடந்து போய் கொண்டிருந்த தொழிலாளர்கள் சரக்கு ரயில் மோதி 74 பேர் இறந்ததை நாம் பார்த்தோம். ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் ஆக்சிஜன் சிலிண்டரை தேடி அலைந்த பல குடும்பங்கள் பார்த்தோம். அந்த சிலிண்டர் இல்லாமல் இறந்து போன பலரையும் நாம் பார்த்தோம். அது குறித்த எந்த விவரங்களும் எந்த செய்தித்தாள்களிலும் பெரிதாக வரலை. அப்போ இந்த நிர்வாக திறமின்மையிலெல்லாம் சேர்ந்தது தான் Modi யினுடைய அரசு. அந்த மாடலை தான் திரும்பவும் தென்னிந்தியாவிற்கு அவர் கொண்டு வர விரும்புகிறாரா, இல்லை அந்த கேரண்டி தான் அவர் கொடுக்குறாரா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. இது இல்லாமல் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் சமீப காலங்களில் அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. பொதுவாக வெல்த், அதாவது இந்த சொத்துக்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்க, சோசலிஸ்டுகள் பேசுவாங்க. ஆனால் இப்போது வந்து காங்கிரஸ் இதை செய்ய போகுது அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi அவர்கள் பேசுகிறார். முன்பும் கூட, அதாவது நவதாராளமய கொள்கைகள் வரும்போதும் கூட கம்யூனிஸ்டுகள் தரப்பிலிருந்தும் நிறைய விமர்சனங்கள் என்பது காங்கிரஸ் மீது வைக்கப்பட்டது. இந்த நவதாராளய கொள்கை என்பது மக்களுடைய வறுமையையும் அவர்களுடைய இன்னல்களையும் தீர்க்காது அப்படிங்கிற வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த கொள்கை வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் என்பது கடந்திருக்கு. ஆனாலும் இன்றைக்கும் India மாதிரியான நாடுகளில், இந்த கொள்கையை பின்பற்றிய நாடுகளில் வேலைவாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும் மக்களினுடைய அன்றாட தேவைகளுக்கு அவர்கள் ஓடக்கூடிய அந்த சிக்கல்களும் என்பது அதிகரிச்சிருக்கிறது அப்படின்னு தான் நாம் பார்க்குறோம். இந்த இடத்துல இருந்து தான் காங்கிரஸ் தன்னுடைய மேனிஃபெஸ்டோவும் முன் வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நெருக்கடி என்பது ஏற்பட்டிருக்கிறது என்பதை புரிந்திருக்கிறார்கள். இதை இப்போது சொல்லியாக வேண்டிய கட்டாயமும் என்பது காங்கிரஸுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இருந்து தான் அவங்க இப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை வைக்கிறாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில் வேலை வாய்ப்பிற்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட நேரடியாக பணத்தை, ரொக்க பணத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அவர்கள் இடஒதுக்கீடு தொடர்பாக பேசுகிறாங்க. வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய பல இடங்களை அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சூட்டை உணர்ந்த பாஜக அதை எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்னு தெரியாம தான் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. இந்த காலங்களில் தேர்தல் அறிக்கை தொடர்பாக எதையுமே பிரதமர் Modi பேசலை. தன்னுடைய தேர்தல் அறிக்கையை முன்வைத்து நீங்கள் செய்திகள்லையும் அவருடைய உரைகளிலையும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் அறிக்கை முன்வைத்து அவர் எங்கேயுமே பேசலை. அவர் பேசுகிறதெல்லாம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை மட்டும்தான் குற்றம் சாட்டுறாரு. சரி, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கான்னு பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் மக்கள் வெல்ஃபேர் தொடர்பாக பிரதமர் Modi பேசுவது என்பது இஸ்லாமியர்களை முன்னிறுத்தி மட்டும்தான் இருக்குது. இஸ்லாமியர்கள் வந்தால் போயிடும், காங்கிரஸ் வந்தால் இஸ்லாமியர்களுக்கு தான் கிடைக்கும், காங்கிரஸ் வந்தால் இஸ்லாமியர்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கும், அவங்க இஸ்லாமியர்கள் சொத்துக்கள் மீது கை வைக்க மாட்டாங்க, வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்துக்கள் மீது கை வைக்க மாட்டாங்கங்கிற அளவு தான் இவருடைய விமர்சனம் என்பது இருக்குது. இந்த பேட்டியிலுமே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இஸ்லாமியர்கள் சொத்துக்களின் மீது காங்கிரஸ் கை வைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர்களை எதிரிகளாக முன்வைத்து, அமித்ஷா இதற்கு முன்னாடி பேசினார், 18:20 அப்படின்னு பேசினார். அதே டோன், ஆனால் வேற ஒரு வடிவத்தில் பிரதமர் Modi யும் திரும்பவும் பேசியிருக்கிறாரு. அப்போ முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை எதிரிகளாக முன்னிறுத்தக்கூடியது, அதே சமயம் அதற்கு பொருளாதார காரணங்களை பயன்படுத்தி கொள்வது, அதன் மூலம் SC ST மக்கள், OBC மக்களை அணிதிரட்ட முயற்சி செய்வது, குறிப்பாக இந்துக்கள்னு இவர் சொல்லக்கூடிய அந்த வகைப்பாட்டில் அணிதிரட்ட செய்யக்கூடியது அப்படிங்கிற வகையில் பிரதமர் Modi யினுடைய பிரச்சாரம் என்பது இன்றைக்கு வந்திருக்கு. பேட்டிகளும் அதைத்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கு. அவர் சொன்ன மாதிரி 10 ஆண்டு காலம் வலிமையான கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையில் வேலைவாய்ப்பு அதிகரித்திருக்க வேண்டும், மக்களுடைய வாழ்வாதாரம் ஒரு நம்பிக்கைக்குரிய வகையில் மாறி இருக்கணும். ஆனால் எதுவுமே மாறலை. மீண்டும் மக்கள் வறுமை நிலைக்கும், BJP மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்கப்படி 5 ஆண்டுகளுக்கு 80 கோடி பேருக்கு இலவச ரேஷன் கொடுக்கக்கூடிய நிலையில தான் நாடு இன்னும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதோடு சேர்ந்து தான் மற்ற எல்லா விஷயங்களையும் பேச வேண்டியது இருக்குது. இந்து முஸ்லீம் என்பதை தாண்டி இந்துக்களும் இங்கு பாஜக ஆட்சியில் என்ன மாதிரியான சிக்கல்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை பேசினால் மட்டும்தான் நாட்டினுடைய உண்மையான பிரச்சனை என்பது தெரிய வரும். அதை தாண்டி வெறுமனே இஸ்லாமியர்கள் குற்றச்சாட்டுக்குள்ளாகிற இஸ்லாமியர்கள் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, இஸ்லாமியர்களுக்கு எல்லாம் கிடைச்சிடும் பேசுவது மட்டும் இங்கே இருக்கக்கூடிய இவர் குறிப்பிடக்கூடிய இந்துக்களுக்கோ இல்லை நாம் பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய மக்களுக்கோ எந்தவித நன்மையும் ஏற்படுத்தி விடாது. இன்னும் 5 கட்ட தேர்தல் என்பது இருக்கிறது.
பிரச்சாரங்கள் என்பது வடிவங்கள் மாறலாம், இன்னும் பல விஷயங்களை கூட பல அரசியல் கட்சிகள் பேசலாம். ஆனால் உண்மையில் மக்கள் பிரச்சனைகளை பேசுவது மட்டும்தான் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். மிக்க நன்றி.